அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக குருமார்கள் திருவடி பணிவோம். நால்வர் பொற்றாள் போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவின் பார்வை இருந்தால் அனைத்தும் நன்மையாகவே முடியும் என்பது உண்மை. ஆதலால் குரு பார்க்க கோடி நன்மை என்ற சொல்லிற்கு இணங்க குருவின் திருவடி பணிதல் அவசியமாகும். இன்றைய தினம் மாத சிவராத்திரி நாளாகும். ஐயனை நினைத்து அவரது துதி பாடி மகிழ்ந்து அவர் பதம் போற்றினால் நிச்சயம் அனைவருக்கும் நம் ஐயனது அருட்கடாட்சமானது பரிபூரணமாக கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தேடிச் சென்று திருந்தடியேத்துமின் அவர் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளை. ஓர் நாளில் ஓர் முறையேனும் நம் ஐயனது நாமத்தை நம் நாவால் உரைப்போமாக. அதுவே நம் வாழ்வின் கடை தேர்வதற்கு உண்டான சிறந்ததோர் வழியாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.